அண்மையில் சில ராணுவ அதிகாரிகள் பின்னணியில் இருந்து மூளையாக செயல்பட்டதாக நம்பப்படும் கடத்தல் கும்பல் நடவடிக்கையை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC அம்பலப்படுத்துவதில் ஜொகூர் இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் தொடர்பு கட்டமைப்பு பேருதவியாக இருந்தது என்று அவ்வாணையத்தின் தலைவர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். எல்லைகளில் நடைபெறக்கூடிய கடத்தல் நடவடிக்கைகள் முழுவீச்சில் துடைத்தொழிக்கப்பட வேண்டும் என்பதில் துங்கு இஸ்மாயில் உறுதி பூண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். கடத்தல் நடவடிக்கைகளை துடைத்தொழிக்கும் விவகாரத்தில் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்திற்கு துங்கு இஸ்மாயில் பெரிதும் ஒத்துழைப்பு வழங்கி வருவதாக அசாம் பாக்கி விளக்கினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.